ஐங்கர ப்ரொமோட்டர் சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 1 ஏக்கர் 82 சென்ட் உள்ள ட்ரை அக்ரி லேண்டுங்க. எங்கே சேலுக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அன்னூர் டு மேட்டுப்பாளையம் ரோடு. இது வந்து அன்னூர் அண்ட் மேட்டுப்பாளையம் போகிற ரோடில் மிடில் வருங்க. North east south corner land இது. எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா பெல்லப்பாளையம் வில்லேஜ், பட்டணக்காரனூர் ஏரியாவில் இது இருக்குங்க. கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்குள்ளே தான் இது வரும். இந்த லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா மல்டி பர்பஸுக்கு சூட்டபுளாக இருக்கும். டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே கோயம்புத்தூர் மாவட்டம் சுற்றிலும் நீங்கள் எங்கே இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, எங்களே காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். வாங்க டீட்டெயில்ஸ்குள்ளே போகலாம். டோட்டலாக 1.82 ஏக்கருங்க. அதாவது 1 ஏக்கர் 82 சென்ட்டுங்க. இந்த லேண்டோட ஃப்ரண்டேஜ் மட்டும் 445 அடி வருது. லேண்டு சைஸ் 445க்கு 185ங்கிற மாதிரி அப்ராக்சிமேட்டாக இருக்குங்க. ஃபேஸிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொல்லிட்டேன், east north south corner site இது. ரோடோடைய வித்து 30 அடியில் இருக்குது. பெர் ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா 2 க்ரோர்ஸ் வருது. இந்த அமௌண்ட் ஸ்லைட்லி நெகோஷியபிள் தான். நல்ல டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷனுங்க இது. தென் திருப்பதி 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அன்னூர் 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. மேட்டுப்பாளையம் 11 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இதை பற்றின மேலும் தகவலுக்கு மீண்டும் வாங்கவிருக்கும் ஸ்க்ரீனில் தெரிய இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.